ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது இந்த தகவல்கள்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக வந்து சவுதி அரேபியாவிற்கு வருபவர்கள் உங்களுடைய சம்பளத்தை வந்து நீங்கள் கரெக்டாக தெரிந்து வைத்து கொண்டு வாங்க. ஏன்னா சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ரியால், ஆயிரத்தி முந்நூறு ரியால் ரொம்ப கம்மியான சம்பளத்திலலாம் ஓவர் டைமே இல்லாமல் சவுதிக்கு வந்து இங்கே வந்து சம்பள பிரச்சனைகள் அவங்களால சமாளிக்க கூட முடியலை. அதுக்கு பேசாமல் ஊர்லேயே வேலை பார்த்துட்டு போகலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையிலலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப குறைவான சேலரியில் தயவுசெய்து வந்து வேலைக்கு வராதிங்க. அதுக்கு ஊர்லேயே நம்ம ஏதாவது வந்து ஒரு வேலையை வந்து பார்க்குறது தான் வந்து நல்லது. ஏன்னா இப்போ வெளிநாட்டுக்கு வந்து இப்போ ஊர்லேருந்து வர்றோம் அப்படின்னா ஒரு நல்ல சம்பளத்தில் வர்றது தான் கொஞ்சம் ஒரு சிறந்த முறையாக இருக்கும். யாரும் வந்து ஏஜென்ட்டுகள்லாம் நம்பி அதிகமான பணத்தெல்லாம் கட்டி விரயம் வந்து செய்ய வேண்டாம், ஏமாற வேண்டாம். முக்கியமாக அதாவது உங்களுக்கு என்ன சம்பளங்கள் வந்து கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டில் வந்து குறிப்பிட்டிருக்கிறதோ அந்த சம்பளத்தில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. ஆனால் நிறைய நண்பர்கள் வந்து சிரமத்தெல்லாம் வந்து எதிர்கொள்கின்றனர். அந்த மாதிரி சிரமத்தை நீங்கள் எதிர்கொண்டீங்கன்னா எக்ஸிட் வாங்கிட்டு நீங்கள் ஊருக்கு போயிட்டு திரும்ப புதிய விசாவில் வேறு ஒரு நிறுவனத்துக்கு வர்றது தான் சிறப்பு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சவுதி அரேபியாவுடைய போக்குவரத்து துறை தரப்புலேருந்து ரீசெண்டாக வந்து ஒரு சலுகைகள் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதாவது யாரெல்லாம் வந்து விதிமுறை மீறல்களில் ஈடுபட்டு போக்குவரத்து அபராத தண்டனைக்கு உட்பட்டு இருந்தாங்களோ அவங்களுக்குலாம் ஐம்பது பர்சன்டேஜ் சலுகை வந்து வர்ற ஏப்ரல் பதினெட்டு வரை உள்ள அபராத தொகைகளுக்கெல்லாம் வந்து வழங்குறதா சொல்லியிருந்தாங்க. இதில் ஒரு நாலு வகையான அபராதங்களில் வந்து யாருமே சிக்க வேணாம். அந்த மாதிரி அபராதங்களை சிக்கியிருந்தாலும் உங்களுக்கு அந்த சலுகைகள்லாம் வந்து கிடைக்காது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அந்த நாலு வகையான நிபந்தனைகள் வந்து என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது இப்போ போதைப் பொருட்களை வந்து உட்கொண்டு நீங்கள் வந்து வாகனங்களை வந்து ஓட்டி இருந்து அதன் மூலமாக அபராதத்தில் சிக்கியிருந்தால் உங்களுக்கு அந்த சலுகைகள் வந்து கிடைக்காது. அதே மாதிரி நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகமுள்ள சாலைகளில் ஐம்பது கிலோமீட்டர் அதிகமாக செல்வது, நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகமுள்ள சாலைகளில் நாற்பது கிலோமீட்டர் வேகமாக செல்வது, இந்த மாதிரி காரணங்களுக்கு வந்து அபராதம் வந்து விதிக்கப்பட்டால், அதே மாதிரி இப்போ சாகசம்லாம் பண்ணுறது, ட்ரிஃப்டிங், இந்த சறுக்கி செல்வது, இந்த மாதிரி செயல்களில் வந்து ஈடுபட்டிருந்தால் உங்களுக்கு அந்த அபராதம் விதிக்கப்பட்டிருந்து அந்த சலுகைகள்லாம் வந்து கிடைக்காது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக ஓவர் ஸ்பீடில் வந்து செல்லாதீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதாவது சவுதி அரேபியாவுடைய போக்குவரத்து துறை தரப்புலேருந்து இந்த சலுகைகள் வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு உண்மையாகவே ஒரு நிறைய பேர் வந்து பயனடைவாங்க. ஏப்ரல் பதினெட்டு வரை உங்களுக்கு அபராத தொகை வந்து விதிக்கப்பட்டிருந்தால் அதில் வந்து ஐம்பது சதவீதம் கட்டணம் வந்து சலுகை வந்து வழங்குறாங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு நாலாயிரம் ரியால் அபராதம் இருக்குன்னா ரெண்டாயிரம் ரியால் செலுத்தினா போதும். ஒரு இரநூத்தம்பது ரியால் உங்களுக்கு அபராதம் இருந்துச்சுன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரியால் செலுத்தினா போதும். ஸோ இந்த சலுகைகளை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கங்க தயவுசெய்து. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவுடைய வானிலை ஆய்வு மையம் தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான பகுதிகளில் வந்து மழை எச்சரிக்கை வந்து விடுத்திருக்கிறாங்க. அதாவது இந்த மழை எச்சரிக்கை வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற வியாழக்கிழமை வந்து இருக்குது. சவுதி அரேபியாவில் பல்வேறு இடங்களில் வந்து அதாவது இடியுடன் கூடிய மழை இருக்கும், மிதமான மழை, ஆலங்கட்டி மழை, தூசி மற்றும் காற்று கூட வீசக்கூடும் அப்படின்றத சவுதி அரேபியாவுடைய சிவில் டிஃபென்ஸ் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சவுதி அரேபியாவில் அநேக இடங்களில் வந்து மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல வந்து மழைப்பொழிவு இருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அதாவது சவுதி அரேபியா தொடர்ந்து சுற்றுலாத்துறையை வந்து மேம்படுத்துவதற்காக பல்வேறு அவங்க சலுகைகளையும் மேலும் பல்வேறு வந்து திட்டங்களையும் வந்து தீட்டி வருகின்றனர். அந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக அதாவது சவுதி அரேபியாவில் உள்ள ரியாத் விமான நிலைய இ கேட்கள் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. பயண நடைமுறைகளை வந்து மேம்படுத்துவதற்காக இந்த முயற்சிகளை வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க. சவுதி அரேபியாவுடைய தலைநகரான ரியாத்தில் உள்ள பெரிய விமான நிலையமான கிங் காலித் சர்வதேச விமான நிலையத்தில் முதல் கட்ட இ கேட்கள் வந்து அறிமுகப்படுத்தியுள்ளனர். பயணிகளுடைய பாஸ்போர்ட் நடைமுறைகளை ஒழுங்குபடுத்தும் இந்த சேவையானது சவுதி அரேபியா பாஸ்போர்ட் பொது இயக்குநரகத்தால் வந்து பார்த்திங்கன்னா அதாவது இப்போ ரீசெண்டாக ஏப்ரல் ரெண்டில் வந்து தொடங்கியிருக்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக பாஸ்போர்ட் அமைப்பில் சேமிக்கப்பட்ட பயோமெட்ரிக் தரவுகளுடைய அடிப்படையில் விரைவான மற்றும் நேரத்தை சேமிக்கும் வகையில் விமான நிலைய ஊழியர்களுடைய தலையீடே இல்லாமல் பயணிகள் தாங்களாகவே நடைமுறைகளை முடிப்பதே இந்த இ கேட் சேவையினுடைய நோக்கம் என்று அதாவது சவுதி அரேபியாவுடைய தலைவர் அதாவது லெப்டினன்ட் ஜெனரல் சுலைமான் அல்லேகியா வந்து கூறியிருக்கிறாரு. ஸோ இந்த இவர் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்போர்ட்டுடைய பொது இயக்குநரத்துடைய தலைவர் வந்து ஆவார். அது முக்கியமாக இந்த இ கேட்கள் குடிமக்கள், வெளிநாட்டவர்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கு வழங்கப்படும் பயண நடைமுறைகளை மேம்படுத்தவும் ஸ்மார்ட் மற்றும் நவீன டிஜிட்டல் சேவைகளை வழங்குவதன் மூலமாகவும் பாஸ்போர்ட் சேவைகளுடைய தரத்தை ஒருங்கிணைக்கவும் அறிமுகப்படுத்தியுள்ளதாக அவங்க வந்து தெரிவித்திருக்கிறாங்க. அதாவது இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா பயணிகளுக்கு வந்து விரைவான ஒரு சேவைகள் வந்து கிடைக்கும் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. தற்பொழுதைய விமான பயணிகளுடைய எண்ணிக்கையை வந்து மூன்று மடங்காக உயர்த்தும் வகையிலும் தேசிய விமான போக்குவரத்து வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது தொடர்ந்து மேம்படுத்தி வருகிறது. அது மட்டுமின்றி இந்த நோக்கத்திற்காகவே புதிய விமான நிலையங்களை நிர்மாணிப்பதன் மூலமாகவும் உட்கட்டமைப்பை விரிவுபடுத்துதல், ஏற்கனவே உள்ளவற்றை விரிவுபடுத்துதல், அவற்றின் செயல்பாட்டு திறனை அதிகரித்துதல் மற்றும் பயணிகளுடைய அனுபவங்களை மேம்படுத்துதல் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் சவுதி அரசு தொடர்ந்து கவனம் வந்து செலுத்தி வருகிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. இது தவிர சவுதி அரேபியாவுடைய சுற்றுலாத்துறையை வளர்க்கவும் மேலும் விடுமுறைக்கு வருபவர்களையும் விடுமுறைகளுக்கு செல்பவர்களையும் அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து பேசஞ்சர்ஸ் வித்தவுட் பேக் என்கிற சேவையை வந்து பார்த்திங்கன்னா சவுதி விமான நிலையங்களில் நிர்வகிக்கும் ஒரு பொறுப்பையும் வந்து பார்த்திங்கன்னா சில நிறுவனம் வந்து கடந்த ஜனவரியிலேயே அனைத்து விமான நிலையங்களையும் தொடங்க இருக்கிறதாக சொல்லியிருந்தாங்க. அதாவது பயணிகள் தங்களுடைய இருக்கிற இடத்துல இருந்தே வந்து லக்கேஜுகளை வந்து பார்த்திங்கன்னா அதாவது விமான நிலைய ஊழியர்கள் வந்து எடுத்து சென்றுவாங்க. ஸோ அங்கேருந்து செக்கிங் பண்ணுற மாதிரி நடைமுறைலாம் வந்து அவங்க வந்து அந்த மாதிரி சொல்கிறதாக சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து வந்து பல்வேறு திட்டங்கள், பல்வேறு சலுகைகள்லாம் வந்து சவுதி அரேபியா வந்து தொடர்ந்து அறிமுகப்படுத்திகிட்டே இருக்காங்க.